அருப்பெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனி பெருங்கரையை அருப்பெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய நம சர்குருநாதா சண்முகநாத அருப்பெரும் ஜோதி அகத்தி நம ஆர்முகாரங்க மகா தேசிகாயனம மாறுமுகாரங்கமகா சர்குருவை நமோ ஆறு முகரங்கமா ஜோதி எனமோ சரவண ஜோதி எனமோ நம்ம எல்லா ஊரின் புற்று வாழ்க்க பருமலை தவறாதி வயற்றும் முருகன்கள் அனைவருக்கும் முடிக்கட்டும் ஓம் அகத்தி நம ஓம் நந்திசாயனம ஓம் திருமூல தேவாயனமோ கரூர் தேவாயனமோ பதஞ்சலி தேவாயனமம் ராமலிங்க தேவாயனமோ ஆறுமுக தேசிகாய நம பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுனுக்கு பெரிய அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசியார் சிவ மையம் ஆர் சோயா துண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் ஆய்வுக்காக இந்த உணவு கொரோனா காலகட்டத்திலிருந்து வழங்கப்படுகிறதையா முருகா முருகான்னு சொல்லி விடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானும்பதியம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரனன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்சை சகான அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்ப சில இருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும் உங்க குடும்பத்தில் நிம்மதிய அமைதி அரைக்க ஒட்டுமெருக்கணும் ஆசான் திருவடி படிந்து வேண்டி நோய்தீரம் மருந்தா கொடுக்குறோம் வாங்கி பயனடையமா முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க சிறிய சன்மார்க்க சங்கம் ஓங்கார குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி முருகாசரணம்